எருதுகட்டின் ஆட்ட நாயகன் பிளேபாய் நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு. எருதுகட்டு விளையாட்டுல ஆட்ட நாயகன், கலக்கல் நாயகன், நேர்மையின் நாயகன்னு பேர் வாங்கி வேலூர்ல கதாநாயகனா அட்டையன் 42ன்னு சொன்னாவே எக்கச்சக்க ரசிகர்கள் பட்டாளத்தோட வரக்கூடிய பிளேபாய் விபத்தால நம்ம எல்லாரையும் விட்டு போயிட்டாரு. இது யாராலையும் தாங்க முடியாத மிகப்பெரிய இழப்பு. பிளேபாய் களத்துக்கு வராரு அப்படின்னாவே ரசிகர்கள் குதிச்சு குதிச்சு எதிர்பார்ப்பாங்க. களத்துல ஓடோ ஓடுன்னு ஓடுன பிளேபாய் இன்னைக்கு ஓடாம ஒரே இடத்துல படுத்து கிடக்கிறத நினைக்கும் போது மனசு வலிக்குது. பிளேபாய்க்கு வயசு சிறுசுதான், ஆனா அவர் படைச்ச வரலாறு ரொம்ப பெருசு. பிளேபாய் ஒரு ஆளு தான், ஆனா அவர் ஆட்டத்துக்கு வரும்போது அவர் பின்னாடி வரக்கூடியவங்க பல்லாயிரக்கணக்கானவங்க. பிளேபாய் வந்தாவே களமே அதிரும். ஆனா இன்னைக்கு களமே கண் கலங்கி நிக்குது. பிளேபாய் கடைசியா நடந்த எருதுகட்டுல முதல் பரிசு வாங்கிட்டு களத்தை விட்டு.